ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் தான் செஞ்சுருக்கோம். இந்த இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம டோக்லா மாதிரி ஏதோ செஞ்சுருக்கோன்னு. ஆனால் இது டோக்லா தான். ஆனால் டோக்லா வந்து நார்மலாக எதில் செய்வாங்களோ அதில் செய்யாமல் ஒரு கப் இட்லி மாவில் சூப்பராக இட்லி மாவு லாஸ்ட்டு மாவு வீணாக போயிடுச்சு புளிச்சிருச்சுன்னு நினச்சி நம்ம தூக்கி போட போகிற மாவை வச்சு சூப்பரான ஒரு டோக்லா செஞ்சுருக்கோம். அது எப்படி செஞ்சுருக்கோம், என்னென்னலாம் இதில் கலந்துருக்கோம், டேஸ்ட்டு சூப்பராக வர்றதுக்கு எப்படி எல்லாமே செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும், நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். இப்போ இந்த டோக்லா நம்ம எப்படி செஞ்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் தான். டிஃபன் ஐட்டத்துக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசை மாவெல்லாம் வீட்டில் வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவு வந்து கடைசியாக தீர போகிற சமயம் ஒரு கப்புக்கிட்டையெல்லாம் ரொம்ப புளிச்சு போய் என்ன பண்ணுறதுனே தெரியல, புளிச்சிருச்சுன்னா கீழே ஊற்றிடுவோமா இல்லை வேறு ஏதாவது கோதுமை மாவு இது மாதிரியெல்லாம் கலந்து தோசை ஊற்றுவோமா அப்படின்னு யோசிப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி நல்லா புளிச்சு போன மாவு வீணாக போயிடுச்சு தூக்கி போடுவோம்னு நினைக்கிற மாவை இனிமேல் தூக்கி போடாதீங்க. அதில் ஈஸியாக சூப்பராக ஒரு டிஃபன் செய்யலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவுலேயே டோக்லா செய்யலாம். டோக்லா நார்மலாக பார்த்தீங்கன்னா கடல மாவு வச்சு செய்வாங்க. அதில் ஈஸ்ட்டு இல்லை சோடாப்பு இந்த மாதிரி எல்லாம் போட்டு செய்வாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் இன்றைக்கி போடாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவே இட்லி மாவில் டோக்லா செய்ய போகிறோம். சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவும் நம்மளுக்கு வீணாக போயிடுச்சுங்கிற கவலை இல்லாமல் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் ஒரு கப்புக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்குவோம். இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு என்னது கொஞ்சம் கட்டியாக இருக்குங்கிறதுனால இதில் நான் நல்லா புளிச்ச மோராக இருக்குது பார்த்தீங்களா, இது சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தயிர் கட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. நான் மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குங்கிறதுனால லைட்டாக தண்ணி கலந்து மோராக சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம லிக்யூட் ஆக்கணும், அதுக்காக நான் அப்படி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதே உங்கள் மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது லிக்யூடாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு கால் ஸ்பூனுக்கு ரவா எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் இருக்கும். இந்த கப்பில் கா கப்புங்கிறது இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் தான் இருக்கும். அந்த அளவுக்கு இதில் ரவா எடுத்திருக்கேன். ஏன்னா புளிப்பு மாவுங்கிறதுனால புளிப்புக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து நம்ம இதை ரொம்ப புளிச்சு இந்த இதாக இருந்ததுன்னா சாப்பிட்றப்ப கொஞ்சம் இதாக இருக்குங்கிறதுனால இந்த ரவாவை கலந்துருக்கேன். ஆனால் இதுக்கு நல்லா புளிச்ச மாவுனா தான் நம்ம அந்த ஈஸ்ட்டு இதெல்லாம் சேர்க்காம செய்கிறப்ப நல்லா டோக்லா நார்மலாக நீங்கள் கடல மாவில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக வருமோ அந்த அளவுக்கு இந்த புளிச்ச மாவில் தான் சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நல்லா புளிச்ச மாவு எடுத்துக்கணும்னு சொல்கிறது. இப்போ இதையும் கலந்தாச்சு. இது கலக்கிறப்ப இன்னும் கட்டியாகும், ரவா வந்து ஊறுறப்ப இன்னும் கட்டியாகும். இப்போ நான் அந்த புளிச்ச மோரை ஊற்றிக்கிறேன்.
நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு போட்டிருப்போம். இப்போ இந்த ரவாவும் இந்த தயிரும் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக நம்ம செக் பண்ணிக்கிட்டு போட்டுக்கலாம். அந்த உம் மாவில் இருக்க உப்பே கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. ரவா போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு பாருங்கள், எனக்கு கரெக்டாக அந்த பதம் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவையும் இஞ்சியையும் போட்டு நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய், இந்த இதுக்கு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் இந்த இந்த அளவுக்கு து இஞ்சி துண்டும் இருந்தால் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம கலந்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஒரு இதை போட்டு அரைச்சா அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக வராது. அதனால் நான் ஒரு நாலஞ்சாக சேர்த்து அரைச்சிட்டு அந்த ஒரு இதுக்கு உள்ள பேஸ்ட் மட்டும் இதில் எடுத்து கலந்துக்கிறேன். இந்த டே பேஸ்ட்டோடு போடுறப்ப இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் அதை நான் கலந்துக்கிறேன். இப்போ இதை கலந்துட்டு என் மாவில் உப்பு கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் உப்பு எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நீங்கள் உப்பு பார்த்து இந்த நேரத்தில் போட்டு அதை செக் பண்ணிக்கிங்க. இப்போ நம்மளுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டோக்லா நார்மலாக பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். அந்த எல்லோ கலர் கொண்டு வர்றதுக்காக லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். உங்களுக்கு மஞ்சத்தூள் விருப்பம் இல்லை, நான் ஒயிட்டாகவே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒயிட்டாக வச்சுக்கலாம். இப்போ லைட்டாக இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக அந்த கலர் வர்றதுக்காக மட்டும், இந்த டோக்லா கலர் வர வைக்கணுங்கிறதுக்காக எல்லோ கலருக்கு மஞ்சத்தூள். இது மஞ்சத்தூள் வாடை இதெல்லாம் எதுவுமே வராது. நம்ம மஞ்சத்தூள் வாசம் வந்துருமோன்னு அப்படின்னு யோசிக்க வேணாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நல்லா அந்த எல்லோ கலரும் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைக்க போகிறோம். இதை பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருவோம். பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். இதுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு ரிங் வச்சுக்கலாம். ஏன்னா இது மேலே பாத்திரம் வைக்கிறப்ப ஆடாமல் இருக்கிறதுக்காக வச்சுருவோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஏதோ ஒன்று நம்ம ஃபுல்லாக தடவிக்கலாம். இப்போ இந்த கலந்து வச்ச மாவை இதில் நம்ம ஃபுல்லாக ஊற்றிடலாம். இதை எடுத்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நம்ம மாவு ஏற்கனவே நல்லா புளிச்ச மாவுங்கிறதுனால தான் நம்ம இதில் ஈஸ்ட்டு சோடாப்பு எதுவுமே நம்ம கலக்காமல் போடுறோம். ஏன்னா ஏற்கனவே நல்லா புளிச்சிருச்சுங்கிறதுனால அதை வந்து அந்த நம்மளுக்கு சாஃப்டாக வர வைக்கிறது அந்த புளிப்புலையே கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா அப்படி தட்டி விட்ருங்க. அடியில் எதுவும் கேப் இருந்ததுன்னா ஃபில் ஆகிக்கும் நல்லா. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்துக்குள்ளார தண்ணி கொதிச்சிருச்சுன்னா எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை தூக்கி நம்ம இது உள்ளார வச்சிடலாம்.
வச்சாச்சு. அடுப்பை ஹையில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இது நல்லா வேகட்டும். ஏன்னா நம்ம ரவாலேருந்து எல்லாமே போட்டிருக்கோம், அதனால் வேகட்டும். வெந்துருச்சா இல்லையான்னு நீங்கள் ஏதாவது டூத்பிக்கோ ஏதோ ஒன்று வச்சு கத்தியோ வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட டைமிங்க்கு இந்த மாவுக்கு எப்படி இருக்குன்னு. பத்து நிமிஷத்தில் வெந்துட்டாலும் வேகணும், பதினஞ்சு நிமிஷம் ஆனாலும் ஆகும். அதனால் டூத்பிக்கோ கத்தியோ உள்ளார விட்டு பாருங்கள். மாவு இல்லாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னா எடுத்துடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது நம்ம இப்போ இனி வெந்து எடுத்ததுக்கப்புறம் அடுத்து இதில் என்ன செய்யணுங்கிறத பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். வெந்துருச்சா இல்லை இன்னும் வேகணுமா அப்படின்னு லைட்டாக இப்படி கட்டி கத்தியில் ஒட்டவே இல்லை. அப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். பத்து நிமிஷத்துலேயே இப்போ வெந்துருச்சு. எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கத்தியில் ஒரு மாவு கூட ஒட்டிக்கிட்டு வரல. இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனா தான் நம்ம சைடை எடுத்து விட்டு பரட்டி போட முடியும். அதுக்குள்ளேயும் இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சட்டி வச்சு கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிய ஆரம்பிக்குது. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நடுப்பற கீறிட்டு இதில் போட்டுக்கிறேன். இது நல்லா இந்த காரம் அதில் இறங்கட்டும். இந்த காரம் இறங்குனுச்சுன்னா அதில் நம்ம எடுத்து போடுறப்ப அந்த காரத்தோடு நல்லாயிருக்கும். லைட்டாக பெருங்காயத்தூள் ரொம்ப லைட்டாக தான் போடுறேன். கடல மாவாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். இந்த வாசம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் இது. கொஞ்சம் உப்பு இதுக்கு, ஒரு ஸ்பூன் ஜீனி, ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ நீங்கள் எந்த அளவுக்கு அந்த டோக்லா செஞ்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஜீனி. அடுத்தது ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி. அதுவும் உங்கள் டோக்லா அளவை பொறுத்து. ஏன்னா இதை நம்ம அப்படியே நல்லா கொதிக்க விட்டு அந்த டோக்லா மேலே ஊற்றுவோம். அந்த ஜூஸ் உள்ளார இறங்கி சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் ஜீனி கரைஞ்சி நீங்கள் எந்த அளவுக்கு செஞ்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் அரை டம்ளருக்கு ஊற்றிருக்கேன். இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். ஜீனி கரையணும்ல, அதுக்காக கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் மல்லித்தழை போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. சைடெல்லாம் அதுவே எடுத்துகிட்டு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம எண்ணெய் தடவுனதுனால இப்போ லைட்டாக அதை எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் அப்படியே மாற்றிக்குவோம். இல்லை இதுலேயே நீங்கள் பீஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போ இதை சைடை எடுத்து விட்டுட்டு பிளேட்டில் மாற்றிடலாம்.
பாருங்கள், அப்படியே விழுந்துருச்சு. நம்ம பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சதுனால கொஞ்சம் கூட இதாகலை. கரெக்டாக வெந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுங்க. எந்த சைஸ் பெருசாக வேணும்னா பெருசு, சின்னதாக வேணும்னா சின்னதுன்ட்டு நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், அழகாக பீஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தாளித்தது, அதை எடுத்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். மேலே இதில் எல்லா இடத்துலையும் இப்படி ஊற்றிடலாம். அந்த ஸ்வீட்டு அதில் நம்ம ஜீனி இதெல்லாம் போட்டது இதில் ஃபுல்லாக ஊறி செம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வெட்டினதுக்கு இடையில இடையில தண்ணியெல்லாம் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா உள்ளாரையெல்லாம் போய் அந்த ஜூஸ் இறங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா நல்லா ஊறி போய் செம சாஃப்டாக அந்த ஸ்வீட் இதோட நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷத்தில் டோக்லாம் அந்த பச்சை மிளகாய் நல்லா கொதித்ததோட நெடி சூப்பராக வந்து இதாக இருக்குது. வீட்டில் இது மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பரான ஒரு கப் இட்லி மாவு நம்ம வேஸ்ட்டாக போகும்னு நினைக்கிற புளிச்ச மாவை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் செஞ்சாச்சு. டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.